Tamil Nadu, where Tamil superstar Vijay launched his political party.
The TVK. Let me cut across to the news that we're currently tracking. Actor Vijay.
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு, அந்த ஊதியத்தை உதறிட்டு, உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன்.
கூட்டத்தை பார்த்துட்டு அங்கே இருந்த ஒரு 2-3 பேர் எங்கிட்ட நேராக வந்து, இங்கே வாங்க கொஞ்சம், எங்கே நாங்கள் வாழ்கிற இடத்த பாருங்கள், என் வீட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 5 அடியில் சாக்கடை தோண்டி வச்சுருக்காங்க. நைட் ஆனால் இங்கே லைட் இல்லை, வெளியே வரும்போது குழந்தைகள்லாம் கீழே விழுந்துருது. எனக்கு அந்த கிட்டத்தட்ட 5 அடி இருக்கும்.
டிச்சில் விழுந்துடுறாங்க அந்த அளவுக்கா?
இப்போ நம்ம உள்ளே இறங்கினாலே மேலே ஏற முடியாது.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு 5 அடியான டிச்சு.
இதன் நோக்கம் என்னவா இருக்கும்? கட்சி வந்து நம்ம டெவலப் பண்ணணும்.
அது நோக்கம் என்னென்னா அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல, எங்களை நம்பி ஒருத்தங்க சொல்கிறாங்க.
இது வந்து அப்போ உங்களோட பர்சனல் இதா சந்தோஷம், தனிப்பட்ட சந்தோஷம்.
ஆமாம்மா, ஏன் நீங்கள் உலகத்துலேயே பட் நாட்டுக்கு வளர்ச்சிகள் வேணும் தான். பட் விவசாயிகளோட கண்ணீரில் அது வேண்டாம். ஸோ அதுக்கான ஆல்டர்னேட்டு என்னன்னு யோசிக்கணும். அப்போ
நான் என்ன கேட்குறேன், இந்த கூட்டம் அரசியல் தளபதி அவருக்கு வந்து ஏதோ அரசியலை பண்ணுவாரு, ஒரு சேஞ்சை எதிர்பார்த்த கூட்டமா இருக்குமான்னு நினைக்கிறீங்களா? இல்ல தளபதி ஹீரோ அப்படிங்கிறதுக்காக வந்த கூட்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை நீங்கள்
எனக்கு இன்னும் உங்க இதுல பார்த்த போட்டோ பார்த்தேன், முருகன் சாமியும் பெரியாரையும் பக்கத்துல பக்கத்துல வச்சுருங்க.
ம்
ரெண்டுமே கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம்.
ம்
சாமி நம்ம கடவுள் கும்பிடுறோம், பெரியார் கடவுளே இல்லைன்னு சொன்னார். எப்படி பக்கத்துல பக்கத்துல வச்சுங்க? அதுக்கும் உங்களோட கட்சிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை உங்களுக்கும் அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை இல்லை தந்தை பெரியார் வந்து தளபதி சொன்ன மாதிரி தான். நாங்கள் இங்கே எக்ஸ்ட்ரா லக்கேஜெல்லாம் வரல, இங்கே இருக்கிற கட்சியோட 10ஓட 11ஆவும் நாங்கள் வரல. இதுவும் சிம்பிளாக பதில் சொன்னால் 26ல் பாருங்களேன். வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம்.
ஐயோ, பிரம்மாண்டமா பண்ணியிருந்தீங்களே.
ஆமாம், அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அங்கே இருந்த ஒரு 2-3 பேர் எங்கிட்ட நேராக வந்து, இங்கே வாங்க கொஞ்சம், எங்கே நாங்கள் வாழ்கிற இடத்த பாருங்கள், என் வீட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 5 அடியில் சாக்கடை தோண்டி வச்சுருக்காங்க. நைட் ஆனால் இங்கே லைட் இல்லை, வெளியே வரும்போது குழந்தைகள்லாம் கீழே விழுந்துருது. எனக்கு அந்த அந்த கிட்டத்தட்ட 5 அடி இருக்கும்.
டிச்சில் விழுந்துடுறாங்க அந்த அளவுக்கா?
இப்போ நம்ம உள்ளே இறங்கினாலே மேலே ஏற முடியாது.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு 5 அடியான டிச்சு. அதில் வந்து எவ்வளவோ தடவை நாங்கள் சொல்லிட்டோம், இதை மூடி கொடுங்க, ஏன்னா வீட்டு வாசல்லையே இருக்குது, இதை மூடி கொடுங்க மூடி கொடுங்கன்னு எவ்வளோ ரொம்ப நீங்கள் அந்த இடத்த நான் உங்களுக்கு அந்த video தரேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
ஐயோ, ஸ்மெல்லு, கொசு. சரி,
அந்த இடத்துல அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது ஒரு பெரிய வேலையே இல்லை, ஒரு ஸ்லாப் போட்டால் முடிஞ்சிச்சு. அவங்க கேட்டாங்க, நான் வந்து சரி எங்களால் முடிஞ்சதை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த அந்த பகுதியில் அந்த தெருவுக்கு மட்டும் ஸ்லாப் கல் நாங்கள் எங்கள் சொந்த இதில் போட்டு கொடுக்க போகிறோம்.
சூப்பர் ஜி, சூப்பர் சூப்பர். அதெல்லாம் வந்து வாழ்த்துக்கள். இதெல்லாம் உண்மையாலுமே பெரிய விஷயம்.
இதன் நோக்கம் என்னவா இருக்கும்? கட்சி வந்து நம்ம டெவலப் பண்ணணும்.
இல்லை, அது நோக்கம் என்னென்னா அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல, எங்களை நம்பி ஒருத்தங்க சொல்கிறாங்க.
இது வந்து அப்புறம் உங்களோட பர்சனல் இதா சந்தோஷம், தனிப்பட்ட சந்தோஷம்.
ஆமாம்மா, ஏன் நீங்கள் உலகத்துலேயே ரொம்ப மன திருப்தி எதில் வரும்னா, ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணி அதை அந்த உதவி பெற்று அவங்களோட முகத்தை பார்க்கும்போது ஒரு சந்தோஷப்படுவாங்கள்ல, அதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு போதைன்னு சொல்லுவாங்கள்ல அது.
பா சூப்பர் ஜி. நான் உங்களுக்கு அடிச்சு சொல்றேன், உங்களுக்கு அரசியல் தெரியல.
இல்லை, தெரியல தான், அதுதான் உண்மை. நாங்கள் அரசியல்வாதி இல்லை.
அதான் உண்மை, அரசியல் தெரியல. ஏன்னா எனக்கு வந்து நீங்க மனசால சொல்றீங்களா இல்ல நம்ம மீடியாக்காக சொல்றீங்களான்னு தெரியல. பட் நான் நீங்க சொல்றது எனக்கு ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா பர்சனலா பேசிட்டு இருக்கேன் பக்கத்துல உட்கார்ந்து, எனக்கு ஃபீல் பண்ண முடியுது நீங்க மனசு இருந்தா சொல்றீங்க அப்படின்னு.
நீங்கள் கேமரா ஆஃப் பண்ணிட்டு கேட்டிங்கனாலும் நான் அதுதான் சொல்லுவேன்.
இல்ல, நான் உண்மையுமே நல்ல விஷயம் அது. ஏன்னா ஒரு கதவு திறந்தாலே டிச்சு அப்படிங்கிறப்ப அந்த video நீங்க காமிச்சீங்க, பார்த்தாலே நமக்கே இதாக இருக்கு.
ம்.
எவ்வளோ குழந்தை விழுந்திருப்பாங்க, அவங்கள தூக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, கொசு எவ்வளோ பிரச்சனை, கல் போட்டு மூடி கொடுக்கணும்னு நினைச்சேன்.
இதுக்கும் அது மாநகராட்சி இடம், கார்பரேஷனுக்குள்ளே வருது. சரி, அவுட்டர்னா கூட ஏதோ யோசிக்கலாம்.
ஆமா,
இது வந்து கார்பரேஷனுக்குள்ளே வர ஒரு பகுதியிலேயே இப்படி தான் இருக்குது.
ரொம்ப வருத்தம், உண்மையாலுமே ரொம்ப வருத்தமான விஷயம் தான். அதை நீங்க சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னது பெரிய விஷயம். அது உங்க செலவுல.
ஆமாம்மா, அங்கே சொல்லுவது
சூப்பர், நல்ல விஷயம், நல்ல. ஆனா இப்போ வந்து ஒரு அரசியல் கேள்வியா அது என்ன எனக்கு தெரியல, பட் இப்போ ரொம்ப வைரலா நிறையா நடக்கிற ஒரு விஷயம் இந்த கல்குவாரி, அப்புறம் கனிம வளங்கள், இதெல்லாம் வந்து நிறைய சுரண்டிட்டு போறாங்க. அதாவது நேரம் ஒரு ஒரு எல்லையிலையும் வந்துட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வாழையாறு எக்ஸாம்பிள் சொல்றாங்க, பண்றாங்கன்னு நான் சொல்றேன். இந்த மாதிரிலாம் கடத்தல் இதெல்லாம் நிறைய நடக்குது. ஸோ அதை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன, அதுக்குண்டான சொல்யூஷன் என்ன?
இல்லை, எங்களோட கட்சியில் எங்களோட கொள்கைகள்லேயே ஒரு கொள்கை இருக்கும், இயற்கை வளங்களை சுரண்டக்கூடாது. ஸோ இயற்கை வளங்களை அப்படியே விட்டுறணும், அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதுல மணல் அள்ளக்கூடாதுங்கிறது, கல்குவாரிகள்லாம் இருக்குது. பட் நம்ம பகுதியில் அது நடந்துகிட்ருக்கிறது எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். பட் ஒரு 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 சூழலுக்காக காத்துட்ருக்கோம். விரைவில் வந்து அந்த கல்குவாரிகளுக்கான எதிரான நடவடிக்கைகளையும் தளபதியின் உத்தரவின் பேரிலும் எங்களது பொதுச் செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் அதுக்கான நடவடிக்கை எங்களோட சக்திக்கு மீறி மக்களுக்காக கூட நின்று அதுக்கான ஒரு போராட்டமும் நாங்கள் பண்ணுவோம்.
அப்போ அதை பற்றியும் பேசிட்டு இருக்கீங்க, அது கண்டிப்பாக இதில் இருக்கு.
ஆமாம்மா. நீங்கள் இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா ஒரு புள்ளி விடாமல் எங்களால் இங்கே என்னென்ன பிரச்சனை இருக்கும், அது ஏன் வந்துச்சு, அது யார் பண்ணுறாங்கிற வரைக்கும் அந்த டேட்டாலாம் நாங்கள் எடுத்திருக்கோம்.
சூப்பர். இப்போ நாட்டின் முதுகெலும்பு என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும், விவசாயம். விவசாயிகளுக்கு நிறைய கோரிக்கை இருக்கு, அவங்களுக்கு இல்லாத பிரச்சனையே கிடையாது. அதுக்கு என்ன சொல்லி நான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், இந்த ஆனையார் பனையார் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லலாம். அதுக்கு விவசாயிகளுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, அவங்களோட கோரிக்கைகளை பிரச்சனைகளை எப்படி ஒரு தீர்வு கொண்டு வருவீங்க? அதோட உங்களுக்கு ஏதாவது விவசாயிகளுக்கும் தனியாக ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்லை, விவசாயிகள் வந்து விவசாயிகள் எல்லாத்துக்கும் முக்கியம், உங்களுக்கும் விவசாயம் முக்கியம் தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஸோ விவசாயிகளை யாருமே விட போகிறதில்ல. அந்த விவசாயிகளுக்காக தான் பரந்தூரில் தளபதி தன்னோட முதல் அரசியல் பயணத்தை அந்த களத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார்.
ஓ, அந்த விவசாயிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறதுமா?
ஆமாம்மா, முதல் முதல் தளபதியோட கள அரசியல் பயணம் ஆரம்பித்த இடம் வந்து எங்கன்னா பரந்தூரில் தான். யாருக்காகனா விவசாயிகளுக்காக தான்.
உண்மைதானுங்க. அதான் ரீசனா விவசாயிகளுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறதுனால தளபதி அந்த இடத்த சூஸ் பண்ணாரு.
அதுதானே ரீசனு.
ஓகே,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரே அங்கே அந்த ஸ்டேட்மெண்ட்டாக அவர் பேசியிருப்பார். ஸோ என்னோடய அரசியல் பயணத்தை உங்களோட விவசாயிகளுக்கான மண்ணிலிருந்து ஆரம்பிக்கணுங்கிறத நோக்கம். ஸோ விவசாயத்துக்கு எங்களோட கட்சி மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கும். ஸோ அவங்களோட அதாவது என்ன, விவசாய நிலங்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கோம். பட் நாட்டுக்கு வளர்ச்சிகள் வேணும் தான், பட் விவசாயிகளோட கண்ணீரில் அது வேண்டாம். ஸோ அதுக்கான ஆல்டர்னேட்டு என்னன்னு யோசிக்கணும். அப்போ சொல்யூஷன் என்ன, ஆல்டர்னேட் என்ன, அப்போ ஏன் நீங்கள் இருக்கீங்க, அதை நாங்கள் பார்த்துக்குவோம்ல. அந்த மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நம்ம ஒரு படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் சொல்ற மாதிரி மாசான டைலாக் பேசுறதாகட்டும், மக்களுக்கு நல்லது பண்றதாகட்டும், ஒரு நல்ல ஒரு இப்போ பொறுப்புல இருந்து அவர் செய்யறதாகட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் சர்க்கார் படமே எடுத்துட்டாலுமே ஒரு ஐடியில் இருக்கிற ஒரு சிஇஓ இருக்கிற ஒருத்தர் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் குதிச்சு மாஸ் காமிச்சிட்டு போயிடுறாரு. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் தான் நம்ம அரசியலுக்கு வந்த பயணமா?
இல்லை பிரதர், நீங்கள் ஐடின்னு ஒன்றே சொல்கிறேன். எங்களோட ஒரு பேரூராட்சி தலைவர் யார் அப்படின்னா, அவர் பேர் சொல்லலை, எங்களோட ஒரு பேரூராட்சி தலைவர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறவர். அவருக்கு மாதம் 2 லட்ச ரூபா சேலரி.
ஆனா ஆமாங்க, நான் மொதல் ஆஃபீஸில் வேலை செஞ்ச மேனேஜர் நேற்று நான் அந்த இதில் பார்த்தேன்.
நீங்கள் நான் வந்து நேற்று இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் போகும்போது அவர் உக்காண்ட்ருக்கிறாரு. ஸோ அவரை பார்க்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அவர் ஆக்டிவில் இருக்கார், அவர் உக்காண்ட்ருக்காரு.
இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
அவருக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் வேலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஐடியில் இருக்க பாதி பேர் இப்போது நம்மளோட ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க.
ஓகே ஓகே, சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
இன்னொன்று, ஆமாம், இன்னொன்று கோயம்புத்தூர் டைட்டில் பார்க்கில் இருக்கிற என் நண்பர்கள் சில பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்னென்னா, அவங்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு சப்போர்ட்டில் தான் இருக்காங்க.
சூப்பர், அதுவே பெரிய விஷயம். சரி, அதே மாதிரி இப்போ தளபதி கட்சி ஆரம்பிச்ச உடனே நிறைய கூட்டம், மாநாடுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்ட கூட்டம். எல்லாருமே வந்து எல்லாருக்குமே ஒரு வந்து பயங்கிறத விட எல்லாருக்கும் ஒரு சிந்தனையை தூண்ட விட்டுச்சு, ஒரு வேளை வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி. இவங்க வந்து நல்ல ஃபேமிலி சார், சாரி வந்துட்டீங்க, கொஞ்சம் நல்ல இதாக ஃபெமிலியர்.
என்ன வந்துருமோல வந்து
Because அந்த கூட்டம் அந்த அளவுக்கு இருந்துச்சு, எந்த கட்சிக்குமே கூடாதது. சொல்லப்போனால் ரெண்டாவது விஜயகாந்த் எம்ஜிஆர்ங்கிற அளவுக்கு பேசினாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த கூட்டம் அரசியல் தளபதி அவருக்கு வந்து ஏதோ அரசியலை பண்ணுவார், ஒரு சேஞ்சை எதிர்பார்த்த கூட்டமாக இருக்குமான்னு நினைக்கிறீங்களா, இல்லை தளபதி ஹீரோ அப்படிங்கிறதுக்காக வந்த கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே. நீங்கள் அந்த க்ரௌடை வந்து ட்ரோன் காட்சியில் அங்கே உள்ள நின்னவங்களை மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. அதுக்கு நிகரான மக்கள் வெளியே கிட்டத்தட்ட அந்த டோல்கேட் வரைக்கும், விக்கிரவாண்டி டோல்கேட் வரைக்குமே அந்த கூட்டம் இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் இங்கேருந்து கூப்பிட்டு போனேன். ஒவ்வொருத்தருமே வந்து அவங்க சொந்த பணத்தில் தான் வந்தாங்க.
சொந்த பணத்தில்
இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே இருக்க நிறைய பேர் என்னை கூப்பிட்டு சில அதிகாரிகள்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி எல்லாரும் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ
என் ஃப்ரெண்டு கேங்க 20 பேர் போயிருக்காங்க, 2 டெம்போ டிராவலர் பிடிச்சி போயிருக்காங்க.
பாருங்களேன், பிடிச்சி போயிருக்காங்க. அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க எதுக்காக வந்தாங்க. எல்லாருக்குமே ஒன்று தெரிஞ்சிருச்சு பிரதர். இங்கே இப்போ இருக்கிற நம்ம அரசியல் களத்தில் வந்து ஒரு தலைவரோட தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு சொல்ல, பட் தலைவருக்கான தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து தளபதி பண்ணுவார்னு எல்லோரும் நம்புகிறாங்க. அதனால தான் அவர் பின்னாடி இவ்வளோ ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 கோடி உறுப்பினர்களை நெருங்கிட்டோம். எங்களோட உறுப்பினர் சேர்க்கையில் 1 கோடி உறுப்பினர், கிட்டத்தட்ட 1 கோடி உறுப்பினர் நெருங்கிட்டோம்.
உறுப்பினர் மட்டுமே 1 கோடி பக்கம் நெருங்கிட்டீங்க. சிறப்பு.
புரிஞ்சுங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த உறுப்பினர் கார்டுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா உங்கள் ஃபோட்டோ கொடுங்க எழுதி கொடுத்துறேன் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உறுப்பினர் ஆகணும்னா உங்கள் ஃபோனில் நீங்கள் ஓடிபி கொடுத்து உங்களோட ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உறுப்பினர் ஆக முடியும். எனக்கு ஓட்டர் ஐடி இருக்குங்க தொலைச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் உறுப்பினர் ஆகவே முடியாது.
ஓ, உறுப்பினர்னா ஓட்டர் ஐடி மஸ்ட்டு.
100% மஸ்ட்டு. அந்த ஓட்டர் ஐடியும் கரண்டில் ஆக்டிவாக இருக்கணும்.
இது நல்ல விஷயம்.
ஆக்டிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் உறுப்பினர் ஆக முடியாது.
Okay okay okay.
இல்லை, இப்போ என்னோடய ரிலேஷன் ஒருத்தர் உறுப்பினர் ஆகணும் ரொம்ப இது பண்ணுறாரு. அவர் அட்ரஸ் சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் கொடுத்து அதில் ஓட்டர் ஐடியில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கனால அவர்னால என் கட்சிக்கு உறுப்பினர் ஆக முடியல. அவருக்கு இப்போ ஓட்டர் ஐடி வாங்காதது கூட வருத்தம் இல்லை, கட்சிக்கு உறுப்பினர் ஆக முடியலையேங்கிற வருத்தம்.
கட்சி
ஏன் சொல்கிறேன்னா, இத்தனை பேர் இவ்வளோ தீவிரமாக உள்ளே வராங்கன்னா அது தலைவரை தலைமையில் உட்கார வைக்கணும், அவர் தலைமையில் ஆட்சி அமையணுங்கிறதுக்காக தான் இத்தனை பேர் வராங்க.
சூப்பர். எனக்கு என்னன்னா, இப்போ நம்ம தளபதியோட ஸ்பீச் நானும் கேட்டேன். எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களும் கண்டிப்பாக அன்றைக்கி அந்த ஃபர்ஸ்ட் அந்த மாநாடோட ஸ்பீச்சை ரொம்ப எதிர்பார்த்து கேட்டாங்க. திடீர்னு அவருக்கு ஒரு ஒரு அவரோட பேச்சே வித்தியாசமா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி அவர் பேசின மேடைகள், சினிமா மேடைகளில் பேசின பேச்சுக்கும் அரசியல் மேடையில் பேசின பேச்சுக்குமே நிறையா உங்களுக்கே அது ஃபீல் ஆயிருக்கும். அந்த முன்னாடி நின்று இருந்தவங்களும் சரி, டிவியில் பாருங்க, அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆக்ரோஷமும் ஒரு இது வந்து நல்லா தெரிஞ்சது. ஒரு கூஸ்பம் மூமெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு இப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ்லேயே ஏதோ ஃபங்க்ஷனில் பேசினாலும் அதுவே நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருப்போம். அரசியல் மேடையில் திடீர் அந்த ஒரு செம்ம சேஞ்சு, நல்லாவே சேஞ்ச். அவரோட டோன் ஆகட்டும், அவரோட எல்லாமே. அது என்ன காரணம்? அவரோட ஆதங்கமா இருக்குமா, இல்லை வந்து இம்ப்ரெஸ் பண்றதுக்காக பேசியிருப்பாரா?
அவர் இம்ப்ரெஸ் பண்ணணும்னா அப்படி பேசி தான் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு இல்லை. அவர் ஜஸ்ட்டு கை காட்டினாலே எல்லோரும் இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க, ஸ்மைல் பண்ணாலே இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க.
அது
ஆக்சுவலாக நீங்கள் வந்து அந்த ஸ்டேஜில் பார்த்தனால இதுவும் உங்களுக்கு புதுசாக இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் அவரோட பிஹேவியரே அதுதான். ஒரு மக்களுக்குன்னு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா மக்களை பற்றி பேசணும்னா அவரே தன்னை வந்து ஒரு வேறு கேரக்டரே அவர்கிட்ட பார்ப்போம். அது இல்லாமல் நார்மலாக பேசும்போது ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார். ஸோ இப்போ நாங்கள் இதெல்லாம் எங்கள் கட்சி மீட்டிங்லாம் நடக்கும்னா அதில் சேம் அதே தளபதியை பார்க்கலாம்.
அரசியல் மேடையில் பேசுறேன், அந்த மாநாட்டில் பேசின தளபதி
அரசியல் மேடையில் பார்த்த தளபதியே தான் எங்கள் கூட நாங்கள் மீட்டிங் செயற்குழு மீட்டிங்லாம் நடக்கும்போது அதே தளபதி அதே ஸ்லாங்கில் தான் பேசுவார்.
இல்லைங்க. இப்போ அதுக்கு நம்ம மாநாட்டுக்கு முன்னாடி அந்த கொடி கம்பம் நட்டினாங்களா, ஆஃபீஸ் ஓப்பனிங் ஒரு இது வந்து, அந்த மேடையில் கூட அவர் அவ்வளோ சாஃப்டாக தான் பேசினாரு. தளபதினால ஒரு சாஃப்ட் நேச்சர் பேசுறது.
அது கட்சிக்காரங்க கிட்ட பேசுறது, இது மக்களுக்காக பேசுறது.
ஓ, மக்களுக்காக பேசணும், அந்த ஆதங்கத்தை ஃபுல்லா
அந்த அவரோட அந்த இன்னொரு முகம் வந்துடும்.
முகம் வந்துருச்சு.
ஆமாம்,
அதான் சொன்னேன் நான், இன்னொரு முகத்தை நாங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
எங்ககிட்ட பேசுறது இப்போ எங்கள் கட்சி விஷயம் இன்டர்னலாக பேசும்போது அந்த பொலைட்னஸ் இருக்கும். பட் எங்ககிட்டயே மக்களுக்காக நான் விஷயங்கள் பேசும்போது அவரோட டோன் மாறிடும்.
அப்போ அவர் வந்து உண்மையாலுமே மக்கள் பணி வந்து சிறப்பாக செய்யணுங்கிறதுல ரொம்ப.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு நேற்று அவரோட எண்ணம் கிடையாதுங்க. அவர் கிட்டத்தட்ட அவரும் ரொம்ப நாளாகவே ஒரு நல்ல சூழலில் வரணும்னு தான் காத்துட்டு இருந்தார்.
இப்போ எனக்கு ஒரு இது என்னன்னா, நீங்க வந்து ரசிகனா இருந்தீங்க இவ்வளவு வருஷமா, ஒரு மக்கள் மன்றத்துல இருந்தீங்க. உங்களுக்கு அப்பவே ஒரு ஐடியா இருக்கு, அந்த மாதிரி இது கட்சியா மாறும், நம்ம கட்சியா மாறும், இந்த பொறுப்புல வந்து உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிளான் ஐடியாலாம் இருந்ததா?
இதுதான் பதில் சொன்னப்போ எங்களுக்கு வந்து தளபதியை ரொம்ப பிடிக்குங்க. நான் சின்ன வயசுலேருந்து அவரோட ரொம்ப தீவிரமான ஃபாலோவர். என்னோடய ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோலாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த வயசுலேருந்தே நான் அவரோட ஃபாலோவர். அவரை பார்க்கணும், அவர் பேசுகிறத கேட்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் உள்ளே போனோம். உள்ளே போகும்போது மக்கள் இயக்கத்தில் சேரும்போது மக்களுக்கான வேலைகளை வந்து செய்யணும்னு அப்போவே அறிமுகப்படுத்தினார். முதல்ல கொடி அறிமுகப்படுத்தினார் தெரியுங்களா? அப்போ இருந்தே எங்களுக்கு இது சொல்லுவாங்க, இன்டர்னலாக எங்களுக்கு இது சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் யாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷன் வரும், இப்படி ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி நம்ம ஆவோம், நாளைக்கு தேர்தல் நிற்போம் அப்படிங்கிறதுலாம் துளி கூட எண்ணம் கிடையாது.
அவர் எப்படிங்க அப்புறம் உங்களை எல்லாம் அவர் தேர்ந்தெடுத்த ஒரு வியூகம் என்னவா இருக்கும்?
தம்பிங்க நாங்கள் அவருக்கு, அவருக்கு எங்களை நல்லா தெரியும்.
என்ன சிம்பிளா முடிச்சிட்டீங்க.
அதாவது அவர் பார்க்குற கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்கள்ல, ஆனால் அவர் எங்கிட்ட பேசுறதெல்லாம் கண்டிப்பாக சீக்கிரம் அதெல்லாம் வரத்தான் போகுது.
ஆமா,
எங்கள் கூட பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது. நான் எங்கள் வீட்டில் சொன்னால் எங்கள் அம்மாவே நம்ப மாட்டாங்க, சரி சும்மா இருடா அப்படிம்பாங்க. பட் ஆனால் அந்த மாதிரி தான் அவர் எங்ககிட்ட நடந்துக்குவார். ஒன்று இந்த பதவியை அறிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு ஸ்வீட் எடுத்து ஊட்டி விட்டார். ஊட்டி விட்டு கண்டிப்பாக வந்துடுறா நல்லா அப்படிங்கிறாரு. ஸோ பேர் சொல்லி கூப்பிடுவார், ரொம்ப ஜாலியாக பேசுவார்.
ஜாலியா பேசுவாரு. Super super. எனக்கு இன்னொரு உங்க இதுல பார்த்தேன், போட்டோ பார்த்தேன், முருகன் சாமியும் பெரியாரையும் பக்கத்துல பக்கத்துல வச்சுருக்கீங்க.
ம்
ரெண்டுமே கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம்.
ம்
சாமி நம்ம கடவுள் கும்பிடுறோம், பெரியார் கடவுளே இல்லைன்னு சொன்னார். எப்படி பக்கத்துல பக்கத்துல வச்சுங்க? அதுக்கும் உங்களோட கட்சிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, இல்லை உங்களுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை இல்லை, தந்தை பெரியார் வந்து ஒரு சமூக நீதி போராளி. பெண் உரிமைக்காகவும் பல போராட்டங்களை வந்து இந்த மண்ணில் நடத்தி இருக்கிறாரு.
கடவுள் இல்லைன்னு சொன்னவர் அவர் தான்.
அவர் வந்து எங்கள் கட்சியோட கொள்கை தலைவர். அவர் அவரோட விஷயத்தில் அந்த கடவுள் இல்லைங்கிறத மட்டும் நாங்கள் எடுத்துக்கல. இதை வந்து தளபதியை வந்து மாநாட்டு மேடையில் அறிவித்தார். பெரியார் எடுத்துட்டோன்னே ஐயோ பெரியாருன்னா உடனே இவங்க எல்லாம் நினைக்கிறாங்கன்னா கடவுள் மறுப்பு மட்டும்தான் நினைக்கிறாங்க.
கடவுள் இல்லை அது மட்டும் தான் பேசுறாங்க.
இல்லை, அது ஒரு பார்ட்டு தான்.
அவர் எவ்வளவோ கருத்து சொல்லியிருக்காங்க.
அதை தாண்டி அவர் எத்தனையோ விஷயங்கள் வந்து மக்களுக்கு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா
நான் சாமி கும்பிடுவேன், பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன், சாமி கும்பிடுவேன். ஆனால் பெரியாரையும் கும்பிடுவேன்.
பெரியாரோட கொள்கைகளை வந்து ஃபாலோ பண்றீங்க.
எங்கள் கட்சி ஆமாம்மா பெரியார் அது அது அவங்கவுங்க விருப்பம்.
அந்த சாமி இல்லைங்கிறது மட்டும் அவங்களுக்கு வேணா அவங்க வச்சுக்கிட்டோம், எந்த மாதிரி அவங்க வேணுமோ அது. ஆமா, அவங்க இதுல எல்லா மத இதுவுமே இல்லை, எல்லா மக்களுமே இருக்கு.
ஆமாம்மா, எல்லாருமே இருக்கோம் இங்கே. எங்களுக்கு வந்து மத பாகுபாடே கிடையாது. நான் அந்த கோயிலுக்கு போகிற நேரம் மட்டும்தான் இந்துவாக இருப்பேன். பள்ளிவாசலுக்கு போகிற நேரம் மட்டும்தான் என் நண்பன் முஸ்லீமாக இருப்பான். சர்ச்சுக்கு போகிற அந்த சண்டே மட்டும்தான் என் நண்பன் வந்து கிறிஸ்டினாக இருப்பான். வெளியே வந்துட்டா நாங்கெல்லாம்
எப்படிங்க அப்புறம் ஜாதி மத சண்டை வருது? இப்ப உங்களுக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் முஸ்லீமா இருக்காங்க, ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு இந்து வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு, எல்லாமே யாரு கேட்டாலும் இப்படிதான். அப்புறம் எப்படி மத சண்டை வருது? சண்டை போடுறது யாரு தான் அப்போ?
அந்த 26க்கு அப்புறம் அதுக்கான அதை கண்டுபிடிச்சிடலாம். யார் இதெல்லாம் தூண்டி விடுறா, யார் இதெல்லாம் வந்து பண்ணுறாங்கிறத 26க்கு அப்புறம் நான் அது
கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட் பாஸ். இல்லை, இது எனக்கு இல்லை, நிறைய பேருக்கு இருக்கிற கொஸ்டின். ஜி உண்மையாலுமே சொல்றேன், எனக்கு ஒரு வெல்விஷரா இருக்க, நான் ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்தவன், எனக்கு ஒரு வெல்விஷரா இருக்கிறவர் உண்மையாலுமே ஒரு ஹிந்து மதத்தை சார்ந்தவர், அவர் அந்த இதுல இருக்கிறவர் தான். ஆனா என்கிட்ட நல்லா க்ளோஸா இருக்காரு. அதே மாதிரி ஒரு இந்துவுக்கும் முஸ்லீம் நல்லா க்ளோஸா அவர் ஹெல்ப் பண்ணிட்டு எல்லாமே பண்றது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருக்கு. அப்புறம் யார் தான் சண்டை போடுறது? நம்மளுக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி யார்கிட்ட போய் பேசினாலுமே அவங்க வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க, ரிலேஷனாக கூட இருக்காங்க தலைவர், ரிலேஷனா யார் தான் இப்போ சண்டை போடுறது?
இந்த
எதுக்கு? சரி, அது நம்ம வேற டாபிக்.
இல்லை இந்த சண்டையில் நானும் நீங்களும் சண்டை போட மாட்டோம். இந்த ஓரமாக ஒருத்தர் சும்மா உட்காந்துருப்பான் பாருங்க, அவனுக்கு வேலை இல்லை, அவன் தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பான்.
ஆமா, கண்டிப்பா
பட் அவங்கள சீக்கிரம் சொல்லிடுறோம்.
சீக்கிரம் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம்.
தளபதி மறைமுகமாக சொல்லிட்டாரு, பட் இன்னும் ஓப்பனாகவே வந்து 26க்கு அப்புறம் சொல்லிடுறோம்.
Super super. இப்போ மெயினான ஒரு கொஸ்டின், நீங்க அரசியலுக்குள்ள வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு நேற்று நீங்க பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டீங்க. நீங்க எல்லாருமே அரசியலுக்கு புதுசு, இவன் வந்து தளபதி கூட அரசியலுக்கு புதுசு தான். இப்போ தளபதி என்னதான் வந்து ஒரு சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல வந்து அவர் ஒரு லயனா இருக்கலாம், பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா அரசியல் களங்கிறது நிறைய பேரை கொண்ட களம், நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகளா இருக்காங்க, பயங்கர ஒரு அரசியல் சாணக்கியன்லாம் இருக்கிற இடம் தான் இப்போ தமிழ்நாடோட அரசியல். இதுல எப்படி சர்வே ஆவாங்க, என்ன நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு?
தளபதி சொன்ன மாதிரி தான் நாங்கள் இங்கே எக்ஸ்ட்ரா லக்கேஜெல்லாம் வரல, இங்கே இருக்கிற கட்சியோட 10ஓட 11ஆவும் நாங்கள் வரல. இதுவும் சிம்பிளாக பதில் சொல்லணும்னா 26ல் பாருங்களேன், நீங்கள் எல்லாருக்குமே ஒரு கணக்கு இருக்கும்ல. இப்போ எல்லோரும் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, இங்கே இவ்வளோ பர்சன்ட் வாங்குவாங்களா, அவ்வளோ பர்சன்ட் வாங்குவாங்களா, இந்த பர்சன்டேஜை பிரிக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது இல்லை கட்சி. கிட்டத்தட்ட தளபதி நினச்சிருந்தா அவர் வாழ்நாள் ஃபுல்லாக சும்மா இருந்தால் கூட அவருக்கு அந்தளவுக்கு ஒரு வசதி இருக்குது.
வசதி இருக்கு, அவருக்கு தேவையே இல்லை.
நல்லா பாருங்களேன், இது தேவை அவருக்கு. இதில் வந்து எதுவுமே அவருக்கு தேவையில்லை. பட் ஆனால் அவர் முழுக்க முழுக்க மக்களுக்கு ஏதாவது நான் அவர் சொன்னதே அதுதான், எனக்காக இந்த மக்கள் இவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நான் பண்ணணும்னு நினச்சி வந்தது தான். ஸோ வியூகங்கள் இல்லாமல் இந்த கட்சி உருவாக்கப்படலை. இந்த கட்சி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 200 வருஷத்துக்கு வேரூன்றி நிற்க போகிற கட்சியாக இருக்கும். இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பாருங்கள், 10 வருஷம் இல்லைங்க, 2026க்கு அப்புறமே பாருங்கள், தவெக தான் எந்த தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளோட பேர் சொல்லுன்னு சொன்னால் முதல்ல தவெக தான் வரும், அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த கட்சிகள் வரும். ஸோ அந்தளவுக்கு உழைக்கிறதுக்கான நாங்கள் இருக்கோம். எங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு தளபதி இருக்கிறாரு. இது கண்டிப்பாக பெரிய கட்சியாக வரும்.
Super, all the best. உங்களோட பயணம் வெற்றி பயணமா மாறுறதுக்கு ஆல் the best. அதே மாதிரி எந்த இது வந்தாலுமே அதை எதிர்த்து நில்லுங்க. இவ்வளோ இதே கான்ஃபிடென்ட்டோட ட்ராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வருவீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் புதுசாக ஆரம்பிச்சு நிறைய எதிர்ப்புகள் வரும், உள்ளே வந்து நிறைய சண்டைகள் சச்சரவுகள், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறது ரெடியாக இருங்க. ஏன்னா எல்லாம் youngster ஆக இருக்கிறனால வந்து டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லாமல் பொறுமையாக யோசிச்சு நல்லபடியாக வாங்க. ஆல் the best. உங்களோட வெற்றி ஃபியூச்சரில் வந்து அடையிறதுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட பயணம் வந்து வெற்றியுள்ள பயணமாக மாறுறதுக்கும் வாழ்த்துக்கள். எல்லா இதுக்குமே என்னோட வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் சார்பாகவும். தளபதியை பார்த்தீங்க அப்படின்னா நேர் ரொம்ப ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லுங்க. நம்ம வீடியோவெல்லாம் காமிச்சு கொடுங்க தளபதிக்கு, இந்த மாதிரி ஒருத்தன் வந்தான் எடுத்தான் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சரிங்களா?
கண்டிப்பாக. 4 நாளைக்கு முன்னாடி கூட தளபதி பார்த்தோம்.
கட்சி இருந்தாலே
பேசிடலாம்.
ஒரு தடவையாவது அவரை பார்க்கணும்.
இல்லை, அவர் வராரு, நம்ம கோயம்புத்தூருக்கு வராரு, நம்ம பகுதிகளுக்கு வராரு.
கண்டிப்பா. சூப்பர் சூப்பர். அவர் வருவாருங்க, வந்தாதான் பார்க்கறதுக்கு எவ்வளோ 1000 பேருக்கு பின்னாடி நான் ஒரு ஆளா தான் நின்றுருப்பேன்.
எல்லாருமே தளபதி. நான் நீங்கள் வாங்க, நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அவரோட பயணம் என் சார்பாகவும் நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுன்னு சொல்லிருங்க. சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கட்சி அரசியல் இதெல்லாம் தாண்டி அவரோட ஆக்டிங்க்கு அவரோட ஹீரோவுக்கு நான் ரொம்ப பெரிய ஃபேன்.
சரி, நன்றி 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 நன்றி.
சரிங்களா? வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. இன்னொரு தடவை ஒன் செகண்ட் thanks எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கேன். ஏன்னா நேற்று தான் நம்ம அதை பார்த்தோம்.
சரி, அதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை.
இல்லைங்க, நேற்று அதை பார்த்தோம்.
நான்
எனக்கு உங்களுக்கு டு பி ஹானஸ்ட் எங்களுக்கு உங்களை முன்ன பின்ன தெரியாது. ஆஃப் the கேமராவும் இதே தான் நான் சொன்னேன்.
ம்
உங்களுக்கு முன்ன பின்ன எனக்கு தெரியாது. நேற்று அந்த video பார்த்தோம். நம்ம எடுத்து நம்ம ஒரு கலாய்க்கும் விதமாக இல்லை, நான் எடுத்து சும்மா போட்டிருந்தேன்.
இல்லை, என்ன பண்ணாலும் நாங்கள் அதை சகிப்புத்தன்மையோடு கடந்து வரோம்.
ஏன்னா சகிப்பு இல்லைங்க, அப்படி இல்லை. நம்ம எடுத்து பார்க்குறேன்.
ம்
நான் எனக்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம் நடக்கும், எங்களுக்கு புதுசாக தானே இருக்கும். நான் எடுத்து போடுறேன்.
கண்டிப்பாக.
என்ன கட்சி ஆரம்பிச்சாங்க, அந்த கட்சி இருக்குன்னு தெரியும், இப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப எனக்கு அது வியப்பாக இருந்துச்சு. பார்த்தேன், விசாரிச்சு பார்த்தப்ப எல்லா பேனர்லையும் உங்கள் பேர் இருந்தது. இங்கே லோக்கலில் நானும் இதே ஏரியாங்கன்னா டக்குன்னு விசாரிச்சேன், நீங்கள் ஓகேன்ட்டீங்க, வந்து எடுத்துட்டோம். Thanks உங்கள் டைம் கொடுத்தது சார்.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
And wish all the best for your future.
Thank you thank you.